Hi friends, S J Designer உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து டிசைன் ப்ளவுஸு தாங்க. ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு டிசைன்ஸில் பண்ணியிருக்கிறோம். ஒரே கஸ்டமரோடது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், பார்ட் ஷேப்பு பார்ட் ஷேப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பண்ணியிருக்கிறோம். இந்த டிசைன் வீடியோ வந்து நம்ம எப்படி அடிக்கணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த சாரியில் இருக்கிற கிளாத்லேயும் பார்டர் மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து பஃப் ஹேண்டு பஃப் ஹேண்ட் வந்து ஃபுல் பஃப் பண்ணிட்டு லீஃப் நெக் டிசைனு. இந்த ப்ளவுஸ் வந்து ஜர்தோசி ஒர்க்கு பாருங்க. ஹேண்டில் வந்து ஹேங்கிஸ் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்லேயும் ஒன் சைட் டிசைனு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸுங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோனும் பீட்ஸ் மட்டும் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கு. ஹேண்டில் வந்து ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோ வீடியோ போயிட்டுருக்கு. இது ஒரு சிம்பிள் டிசைன்ஸு. சாரீ வந்து இது ஒயிட் கலருங்கிறதுனால உங்களுக்கு கலர் காம்பினேஷன் இல்லாமல் பண்ணியிருக்கிறோம். சாரீ கலரில் ஹேண்டுக்கும் அதே ஒரு சின்ன ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. ஃப்ரண்ட்டுக்கும் சின்னதாக ஒரு ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸ் வந்து நார்மல் டிசைன் தான், போட் நெக் மாடலு. கை வந்து பட்டர்ஃப்ளை ஹேண்டு, ஃப்ரண்ட்லேயும் பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த ப்ளவுஸ் எல்லாம் ஒரே கஸ்டமரோடது. இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.